இயற்கையுடன் ஒன்றிப்பு. தேவனாகிய கர்த்தர் மனுஷனை ஏதேன் தோட்டத்தில் அழைத்து கொண்டு வந்து அதை பண்படுத்தவும் காக்கவும் வைத்தார். ஆதியாகமம் இரண்டு பதினைந்து. ஒழுங்கின்மையும் வெறுமையுமாய் இருந்த பூமியில் ஆண்டவர் இயற்கையை தன் விருப்பப்படி உருவாக்கினார். அதை முதல் ஐந்து நாட்களின் படைப்புகள் நமக்கு விரிவாக நமக்கு தெளிவுபடுத்துகின்றது. ஆறாவது நாளில் மனிதனை உருவாக்கின பின் அவனை தான் ஐந்து நாட்களாக படைத்து நல்லது என்று கண்ட தோட்டத்திலே கொண்டு வந்து விட்டார். இப்படி ஆண்டவர் செய்த செயல் முதல் ஐந்து நாள் படைப்புகளைப் போல தன்னை வார்த்தையால் படைக்காவிட்டாலும் அந்த ஐந்து நாள் படைப்புகளுடன் தான் ஒன்றித்து வாழ்வது கடவுளின் விருப்பம் என்பதை அறிந்து கொள்ள செய்கின்றது. தனிமை, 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 இதுதான் இன்றைய மனிதர்களின் விருப்பமாக காணப்படுகிறது. வாழ்க்கையில் தனிமையை விரும்பும் மனிதன் தனக்கு வாழ்வினை தரும் இயற்கையுடனும் ஒன்றிக்காமல் இயந்திரங்களுடனும் தொடர்பு சாதனங்களுடனும் ஒன்றித்து வாழ்வதைத்தான் விரும்புகின்றான். முற்காலங்களில் சாதாரண தரையில் உறங்குவதிலிருந்து மண்ணில் உழைத்து பலனை பெறுவது வரை இயற்கையுடன் ஒன்றித்திருந்தனர். இதனால் பல்வேறு நன்மைகள் அவனுக்கு காணப்பட்டன. சத்தான உணவு, வலிமையான உடல், இயற்கையுடனான பொழுதுபோக்கு, கொடும் நோய்கள், தீண்டாமை என்று அந்த நன்மைகளை நாம் பட்டியல் இடலாம். ஆனால் மண்ணில் உடல் படாமலும் சூரிய வெப்பம் உடலில் படாமலும் தன்னை தனிமைப்படுத்தி மாற்றிக்கொள்வதால் பல்வேறு நோய்களும் தீமைகளும் மனிதனை தாக்குகின்றன. நம்மை படைத்த கடவுள் ஒரு பொறுப்பினை நமக்கு தந்துள்ளார். அது மண்ணை பண்படுத்துவது, பாதுகாப்பது. அப்படியானால் வாழ்வில் தற்காலம் இயற்கையுடன் ஒன்றித்து உடல் உழைப்பிற்கு முன்னுரிமை தராமல் மூளையின் உழைப்பிற்கே முக்கியத்துவம் கொடுக்கின்றோம். இது பல்வேறு நோய்களையும் கஷ்டங்களையும் வேகமான முதுமையின் பிரதிபலிப்பையும் தருகின்றது. எனவே இதை உணர்ந்து இயற்கையுடன் ஒன்றித்து வாழ இறைவன் தந்த அழைப்பை நம்மில் செயல்படுத்தி வாழ்வோமாக. செபம். அன்பு ஆண்டவரே, நீர் எங்களிடம் தந்துள்ள இயற்கையை பண்படுத்தி பாதுகாத்து எங்கள் வழிமரபினருக்கு செழுமையான இயற்கையை விட்டு செல்ல எங்களை வழிநடத்தும். ஆமேன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரட்டும். இயற்கையுடன் ஒன்றிப்பு.